தென்காசி மாவட்டத்தில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அதுவும் குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு கிணறு, தென்னை மரம், மாமரம், நெல்லி மரம் இந்த மாதிரி ஒரு தோப்பு எப்படி இருக்கணும்னு நினைப்பீங்களோ அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. தென்காசி மாவட்டத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு, பிளாட்ஸ், தோப்பு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டி எப்போனாலும் சேலுக்கு வரலாம். அதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டியை விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். மார்க்கெட்லேயே பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு சேல் பண்ணி தரோம். நல்ல ஒரு செம்மண் பூமி, மண்ணிலேயே செம்மண் தான் நல்ல ஒரு செழிப்பான மணல். எந்த ஒரு மரங்கள் வச்சாலும் ஈஸியாக வளரும். அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் ப்ராப்பர்ட்டியை சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம்.
Welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல தென்காசி மாவட்டத்திலேயே ரொம்ப டிமாண்டாக போய்கிட்டு இருக்க ஒரு சூப்பரான ஃபார்ம்லேண்ட் திருமலைகோவில் அடிவாரத்துக்கு பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு. மொத்த ப்ராப்பர்ட்டியோட எக்ஸ்டென்ட் முப்பது ஏக்கர். அதில் இப்போதைக்கு பேஸ் ஒன்னில் இருபது ஏக்கர் கரெக்டான பாத வசதியோட பிரித்து சேல் பண்ணுறாங்க. திருமலைகோவில் ஹில் வியூவோட அடர்த்தியான மாமரங்கள், தென்னை மரங்கள், நெல்லி மரங்களோட இந்த தோப்பை சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ வீடியோஸில் ஹைலைட் பண்ணி காட்டுறது தான் பேஸ் ஒன் இருபது ஏக்கர், ஆல்மோஸ்ட் இருபது ஏக்கர் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக சேல் பண்ணி பேஸ் டூவில் பத்து ஏக்கர் இப்போ சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வீடியோ. தோப்பை எந்த அளவுக்கு எடுத்து வேலை பார்த்து மெயின்டைன் பண்ணியிருக்கோங்கிறத நீங்கள் இந்த வீடியோஸில் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். கார் போயிட்டு வர்றதுக்கான கரெக்டான பாத வசதி. வெஸ்டர்ன் காட்ஸில் இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி எங்கேயுமே கிடைக்காது.
தென்காசியை விட்டு வெளி மாவட்டத்தில் இருக்கவங்களுக்கு தென்காசியில் எப்படியாவது ஒரு ஃபார்ம்லேண்ட் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இந்த ஊரோட கிளைமேட் அந்த மாதிரி. வருஷத்தில் ஒம்பது மாதமும் மழை இருந்துக்கிட்டே இருக்கும். லைட்டாக ட்ரிசிலாது இந்த ஏரியாவில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காண்டியே தென்காசி மாவட்டத்தில் நிறைய பேர் ஃபார்ம்லேண்ட் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க. உங்கள் ஆசையை நிறைவேற்றுற மாதிரி ஐம்பது சென்ட்லேருந்து உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி லேண்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் பற்றி பார்த்தோன்னா பண்புலியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்கு. பண்புலி டு மேக்கரை அச்சன்கோவில் போகிற மெயின் ரோட்லேருந்து ஒரு சப் ரோடு எண்ணூறு மீட்ரு வரைக்கும் சரல் அடித்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ரோட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். சுற்றி ஃபுல்லாக ஹில் வியூவோட நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ரிட்டையர்ட் லைஃப்பில் ஒரு பீஸ்ஃபுல்லான ஃபார்மிங் லைஃப் வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஆர்ஃபனேஜ் வச்சு சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லொக்கேஷன் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். எதனால நான் இதை சொல்கிறேன்னா, வெஸ்டர்ன் காட்ஸில் இந்த பட்ஜெட்டுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேரு.
தென்காசி மாவட்டத்தோட
வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு அறுபது டு எழுபது அடியிலேயே தண்ணி வந்துடும். லொக்கேஷனோட அழகை பற்றி சொல்லணுன்னு அவசியமே இல்லை. சுற்றி ஃபுல்லாக மலைகளோட இந்த ப்ராப்பர்ட்டியை சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் மொத்தமாக வாங்குறவங்களுக்கு கிணறு, போர், ஃப்ரீ இபி சர்வீஸோட எடுத்துக்கலாம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். நம்ம லொக்கேஷன்லேருந்து மேக்கரை அடவிநயினார் டேம் மூணு கிலோமீட்டர் தூரத்துலேயும், குற்றாலம் ஒம்பது கிலோமீட்டர் தூரத்துலேயும் அமைஞ்சிருக்குது. இந்த லொக்கேஷனுக்கு பக்கத்துலேயே நிறைய என்டர்டெயின்மெண்ட்டான ஸ்பாட்ஸும் இருக்குது. மூணு கிலோமீட்டர் தூரத்துலேயே மேற்கரை அம்யூஸ்மெண்ட் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான என்டர்டெயின்மெண்ட் ஸ்பாட் இருக்குது. இந்த இடத்த சுற்றி உள்ள ஊர்கள் ஃபுல்லாகவே ரொம்பவும் பசுமையாகவும் செழிப்பாகவும் இருக்குது. நீங்கள் வீடியோஸில் பார்த்தாலே தெரியும் எந்த லெவலுக்கு இடங்கள் ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி லொக்கேஷன் எல்லாமே நீங்கள் படத்தில் தான் பார்த்துருக்க முடியும். இந்த ரூட் மேக்கரை அடவிநயினாருக்கு போகிற ரூட், ரெண்டு பக்கமும் பசுமையான வயல், சென்டரில் ரோடு. ஒரு பக்கம் லைஃப்பை என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். உள்ளே நிறையா டெவலப்மெண்ட் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. வீடியோவோட எண்டில் அதை ஃபுல்லுத்தையுமே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே தென்னை மரங்கள், மாமரங்கள், நெல்லி மரங்கள் தான் நிறைஞ்சிருக்குது. ரெசார்ட் காட்டேஜஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். சுற்றி ஃபுல்லாக நல்ல ஒரு ஹில் வியூ இருக்கிறதுனால கிளைண்ட்ஸ் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பக்கத்துலேயே மேக்கரை அடவிநயினார் டேமும் இருக்குது. அந்த லொக்கேஷனில் நிறையா ப்ரைவேட் ஃபால்ஸும் அமைஞ்சிருக்கிறதுனால டூரிஸ்ட் அதிகமாக வந்து போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவாக இந்த லொக்கேஷன் மாறிட்டு இருக்குது. ஒரு யூனிக் ஸ்டைலில் ரெசார்ட் காட்டேஜஸ் கட்டி கொண்டு போகிறவங்களுக்கு இந்த லொக்கேஷனில் நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஜேர்னி இருக்கும்.
பேஸ் டூ பேஸ் த்ரீன்னு எக்ஸ்டென்ஷன் கண்டிப்பாக இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டிஸுக்கு. ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணி பாருங்கள். லொக்கேஷனை பேஸ் டூ வந்த பிறகு இன்ஃபார்ம் பண்ணுறோம். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்க பட்சத்தில் நாலு திசையிலையும் சர்வே பண்ணி கல் ஊனி கொடுத்துருவாங்க. இந்த பூமியோட மண் வளத்தை பற்றி பார்த்தோன்னா நல்ல ஒரு செம்மண் பூமி. பக்கத்து தோட்டத்தில் உங்களுக்கு ஸ்டார், பன்னீர் கொய்யாக்கா இந்த மாதிரி எக்கச்சக்க வெரைட்டிஸான பழங்கள் போட்டு நல்ல ஒரு ஈல்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஃபார்மிங் பண்ணி ஈல்டிங் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ஸ்பாட் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். அதே நேரத்தில் கேட்டில் ஃபார்ம் வச்சு ஈல்டிங் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை வச்சு ஈல்டிங் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். பக்கத்துலேயே ஒரு கேரளா கிளைண்ட் ஒருத்தங்க மாடு மாடு பண்ணை வச்சு நல்ல ஒரு ஈல்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம இடத்துக்குள்ளேயே வர்ற சின்ன மலை, ட்ரக்கிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த லொக்கேஷனை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லொக்கேஷனில் நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் டோட்டலாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு போர், கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸோட லொக்கேஷன்ஸ் இருக்குது. தென்காசி மாவட்டத்தில் கிணறு, இபி சர்வீஸோட லேண்ட் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர். சுற்றி விசாரித்து பார்த்தாலும் கண்டிப்பாக கிடைக்காது. அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கண்டிப்பாக சான்ஸே கிடையாது. நம்ம தோப்புக்கு அடுத்தபடியாகவே கோயில் இடங்கள் தான் இருக்குது. அதையுமே நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். மாமரங்கள் ஃபுல்லாகவே சீசனுக்கு பூத்து காய்க்கு தயாராக இருக்குது. மருந்துகள்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க. தோப்பம் வந்து சைட் விசிட் பண்ணாலே தெரியும் மரங்கள் ஃபுல்லாகவே எவ்வளோ செழிப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த ப்ராப்பர்ட்டியோட எண்ட்லேயே ஒரு நூறு வருஷம் பழமையான அத்தி மரமும் சிவன் கோயிலும் இருக்குது.
நம்ம இடத்துலையே ரம்புட்டான், மங்குஸ்தான், ஸ்டார் பழம் இந்த மாதிரி வெரைட்டிஸான எக்கச்சக்க மரங்கள் காய்ச்சி செழிப்பாக இருக்கிறத நீங்கள் சைட் விசிட் பண்ணும்போது கண்டிப்பாக பார்க்கலாம்.
நீங்கள் இப்போ இந்த லொக்கேஷனில் ஒரு ஏக்கர் வாங்குனீங்கன்னா உங்களோட இடத்துக்குள்ளேயே கார் வந்துடும். அந்த அளவுக்கு பாதைகள் ஃபுல்லாகவே தெளிவாக வேலை பார்த்துட்ருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு ஒரு நாளும் டெவலப்மெண்ட்கான வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்யூச்சரில் பிளாட்டோட ரேட்ஸை விட ஃபார்ம்லேண்டோட ரேட்ஸ் தான் ரொம்ப அதிகமாக போகுது. ஃபார்ம்லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. சீசன் வர்றதுக்கு முன்னாடியே மாமரங்கள்லாம் பூக்கள் பூத்து குலுங்குறத நீங்கள் வீடியோஸில் கண்ணால் பார்க்கலாம்.
இந்த லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் ஃபுல்லாகவே டெய்லி ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு சொல்லிட்டு புக் ஆகிட்டு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். ப்ராப்பர்ட்டியை வந்து உடனே சைட் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்க பட்சத்தில் அடுத்த ஸ்டெப் மூவ் பண்ணலாம். ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு திருமலைக்கோயில் லொக்கேஷன் சொல்லிவிட்டு டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்றதுக்கான பாதை நல்ல ஒரு சரல் ரோட் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மரங்களோடு இருக்கிற ஸ்பாட்டுக்கு நல்ல ஒரு குத்தகை அமௌண்ட் இன்கமாக வந்துகிட்ருக்கு. உங்களோட ஸ்பாட்டில் மரங்கள் இருக்கிற பட்சத்தில் நல்ல ஒரு குத்தகைக்காரர்கிட்ட கொடுத்து இன்கமும் எடுத்துக்கலாம். வீடியோஸில் முன்னாடியே சொன்ன மாதிரி கேட்டில் ஃபார்ம் வளர்க்குறதுக்கு ஒரு சூப்பரான லொக்கேஷன். சுற்றி ஃபுல்லாகவே ஆடு மாடுகளோட இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Dreamland Properties சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஏக்கருக்கு இருபத்தி ஏழு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். ப்ராப்பர்ட்டியை பற்றின வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூச்சப்படாமல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.